Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீருக்கு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தடபுடல் விருந்தளித்து உபசரித்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என மீண்டும் ட்ரம்ப் கூறியிருப்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஐந்து நாள் அரசு பயணமாக அமெரிக்கா சென்ற பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் அங்கு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது இந்தியா பாகிஸ்தான் இடையே ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்ததால் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு தர வேண்டும் என கூறி ஐஸ் வைத்தார். இதில் திளைத்து போய் வெள்ளை மாளிகையில் அசீம் முனீருக்கு விருந்து கொடுத்துள்ளார் ட்ரம்ப். அசீம் முனீர் பயண திட்டத்தில் ட்ரம்ப் சந்திப்பு சந்தேகமாகவே இருந்த நிலையில் நோபல் பரிசு பரிந்துரைக்கு பிறகு ட்ரம்ப் இந்த தடபுடல் விருந்தை ஏற்பாடு செய்ததாக கூறப்படுகிறது. இதை வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் அண்ணா கெல்லியும் உறுதிப்படுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபர் டிரம்பின் இந்த விருந்து உபசரிப்புக்கு முன்னர் பிரதமர் மோடியும் அமெரிக்க அதிபர் டிரம்பும் முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் தொலைபேசியில் பேசியதாகவும் இந்த உரையாடலின் போது பாகிஸ்தான் விவகாரத்தில் மூன்றாம் நாடுகளின் தலையீட்டுக்கு தாங்கள் ஒருபோதும் அனுமதிப்பது இல்லை எனவும் பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டுக் கொண்டதால்தான் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாகவும் பிரதமர் மோடி டிரம்பிடம் தெரிவித்ததாக இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி கூறியிருந்தார். தொடர்ந்து பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீருடனான சந்திப்பு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் போருக்கு செல்லாமல் தாக்குதலை நிறுத்தியதற்கு அசீம் முனீருக்கு நான் நன்றி தெரிவிக்க விரும்பியதாகவும் தற்போது அவரை சந்தித்ததற்கான காரணம் இதுவே எனவும் கூறியுள்ளார். மேலும் நாங்கள் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள உள்ளதாகவும் இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளுமே மிகப்பெரிய அணுசக்தி நாடுகள் என்பதால் இருவரிடமும் பேசி நான் தான் போரை நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் மீண்டும் உரிமை கொண்டாடியுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் நிறுத்த விவகாரத்தில் அமெரிக்கா நாடு எந்த பங்கும் வகிக்கவில்லை என அதிபர் டிரம்பிடம் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசி வாயிலாக திட்டவட்டமாக தெளிவுபடுத்தியிருந்த நிலையில் மீண்டும் ரிப்பீட் மோடில் ட்ரம்ப் பேசியிருப்பது இந்தியா அமெரிக்கா உறவில் விரிசலை ஏற்படுத்தும் விதமாகவே அமைந்துள்ளது. மேலும் டொனால்டு ட்ரம்ப் தனது ஆளுமையை பெருமைப்படுத்துவதற்கும் உலக அரங்கில் தன்னை ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக காட்டுவதற்கும் இதுபோன்ற கருத்துக்களை மீண்டும் மீண்டும் கூறி வருகிறார். இந்தியா பாகிஸ்தான் மோதல் ஒரு முக்கியமான அணு ஆயுத பதற்றமாக இருந்ததால் அதை நிறுத்தியதாக கூறுவது ட்ரம்புக்கு சர்வதேச அளவில் புகழை தேடித்தரும். ட்ரம்ப் இந்த கூற்றின் மூலம் அமெரிக்காவின் புவிசார் அரசியல் செல்வாக்கை வெளிப்படுத்த முயல்வதாகவும் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடன் வர்த்தக உறவுகளை பயன்படுத்தி மோதலை நிறுத்தியதாக கூறுவது அமெரிக்காவின் பொருளாதார அழுத்தம் உலக அளவில் எவ்வளவு தாக்கத்தை செலுத்த முடியும் என்பதை காட்டுவதற்கு உதவுகிறது என்றும் அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர்.